நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில நாட்களில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை மற்றும் தொகுதி பங்கீடு, வேட்பாளர் தேர்வுகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமராக வேண்டும் என்பதில் பிரதமர் MODI உறுதியாக இருக்கிறார். அதற்கு வலு சேர்க்கும் வகையில் முன்னூத்தி எழுபது இடங்களை பிடிக்க வேண்டும் என இலக்கு நிர்ணயித்து பாஜக பணியாற்றி வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் வலுவான கூட்டணி அமைத்து எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என பிரதமர் MODI தீவிரம் காட்டி வருகிறார். இந்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வைக்க தேசிய தலைமை முடிவு எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு வாக்கு சதவீதம் அதிகம் உள்ள ஐந்து தொகுதிகளை அந்த கட்சி மேலிடம் தேர்வு செய்திருப்பதாக கூறப்படுகிறது. இதில் கரூர், கோவை, ஈரோடு, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்து தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை களமிறக்க கட்சி மேலிடம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்த அண்ணாமலை, கட்சி தலைமை தன்னை எந்த இடத்தில் எந்த தொகுதியில் போட்டியிட சொன்னாலும் நான் போட்டியிடுவேன் என்றார். அதே வேளையில் பிரச்சாரம் மேற்கொள்ள சொன்னால் பிரச்சாரம் செய்வேன், ஆனால் தன்னை பொறுத்தவரை சொந்த விருப்பம் என்று எதுவும் கிடையாது என கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.